கண்ணா, உன் வாழ்க்கை உன் கையில்னு சொன்ன மாதிரி தலைக்கவசம் உயிர் கவசம், உன் உயிர் உன் கையில். <laughs> ஹெல்மெட்டு போட்டேன்னா உனக்கு நல்லது, உன் குடும்பத்துக்கு நல்லது. ஓகே,
ரஜினியின் கூலி படம் ரிலீஸ் ஆகியுள்ளதை பயன்படுத்தி தஞ்சையில் தொண்டு நிறுவனம் சார்பில் நூதன ஹெல்மெட் விழிப்புணர்வு செய்யப்பட்டது. ரஜினி போல் வேடமணிந்த சோமு என்பவர் ரஜினியின் பல்வேறு வசனங்களை பேசி ஹெல்மெட் விழிப்புணர்வு செய்தார்.
ஹெல்மெட்டு போடாமல் பைக் ஓட்டுறவங்களும் போதையில் சரக்கு போட்டு வண்டி ஓட்டுறவங்களும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது. ஹெல்மெட்டு போடாமல் பைக்கில் போனால் விபத்து எப்போ வரும், எப்படி வரும்னு யாருக்கும் தெரியாது.
ஒரு நிமிஷம் கட் பண்ணி
ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வரும்.
டக்குன்னு போயா.
கண்ணா, தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினா தான் தீப்பிடிக்கும். ஆனால் ஹெல்மெட் போடாமல் பைக்கில் போனால் எந்த பக்கம் உரத்துனாலும் ஆபத்து உன்னைய பிடிக்கும்.
ஹெல்மெட் அணிந்து டூ வீலர் ஓட்டி வந்த சுமார் இருபத்தைந்து மகளிருக்கு கூலிப்பட டிக்கெட் வழங்கினார். மேலும் அவர்களுக்கு பட்டுப்புடவையும் ஒரு லிட்டர் பெட்ரோலும் இலவசமாக வழங்கப்பட்டது.